குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, சைவத்தில் நால்வருது இல்லாமல் சேக்கிழார் சேனுடைய பாடல் எல்லாத்தையும் சேர்த்து திருமுறைன்னு நம்ம சொல்கிறோங்க. ஆனால் வைணவத்தில் அந்த ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் வந்து வெவ்வேறு சமயத்தில் அவங்க வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு இடத்துல பிறந்து அவங்க பாடல் பாடியிருக்காங்க. இந்த பாடல்லாம் தொகுத்து பிரபந்தமாக வந்ததுங்க, 4000 திவ்ய பிரபந்தம்னு. இதை தொகுத்தவங்க யார், இதை செஞ்சவங்க யார், அப்புறம் தொகுத்துறதுக்கு ஆகாசத்திலேருந்து வந்து அவருக்கு சொன்னது யார், இந்த அழகான விளக்கங்களை உங்களுக்கு கொடுக்குறேங்க. சிதம்பரம் பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளின்னு ஒரு ஊருங்க. அந்த ஊரில் ஆனி மாதத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் நாதமுனிகள் அவதரித்தாருங்க. இந்த அனுஷன்னோடனே எனக்கு ஞாபகம் வருதுங்க. காஞ்சி பரமாச்சாரியாரும் இந்த அனுஷத்தில் பிறந்தோம். அனுஷ நட்சத்திரக்கே ஒரு சிறப்புங்க. சித்தர்களை வந்து அந்த அந்த நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. இப்போ I come to the point. இவர் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவருங்க நாதமுனிகள். இவர் வந்து அந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கிற பெருமாள் கோயிலில் சேவை செஞ்சுன்னு இருக்காருங்க. ஒரு நாள் என்ன பண்ணார், சரி நம்ம வட இந்தியா கேத்திரவை பாண்டுரங்கனை சேவிக்கலான்னு சொல்லிட்டு வட இந்தியாவுக்கு போனாருங்க. அங்கே போய் பாண்டுரங்கனை சேவிச்சுட்டு கொஞ்ச நாள் தங்கி இருக்கும்போது திருக்காட்டுப்பள்ளி பெருமாள் இவரை வர சொன்னாருங்க. You come, இங்கே வா, நீ இங்கே வான்னு அவரை கூப்பிட்டு அவர் கனவுல சொல்லி அவர் கூப்பிட்டுன்னு வந்துட்டாருங்க. இவர் இப்போது திருக்காட்டுப்பள்ளிக்கு வந்து அந்த பெருமாளுக்கு சேவை செஞ்சுன்னு இருக்காருங்க. அப்போது அவருக்கு என்ன வந்து இந்த பாடல்கள் வந்து அப்போது ஒரு 10 பேர் வந்து பாடினாருங்க. வந்து வைணவ அடியார்கள் 10 பேர் பாடின பாடல் வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்ததுங்க அவருக்கு. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குதே, எங்கே பாடினீங்க, இதெல்லாம் எப்படி கிடச்சிது என்னன்னும் போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஒன்று சொல்கிறேன் என்னன்னா, அதாவது திருக்குருகூர்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு போனீங்கன்னா இதனுடைய தாத்பரியம் என்னான்னு உனக்கு கிடைக்கும்னும் போது இந்த திருக்குருகூருக்கு போகிறாருங்க. திருக்குருகூர்னால் என்னன்னா, இப்போ இந்த காலத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆழ்வார் திருநகரின்னு சொல்கிறோம் பாருங்க, அது வந்து திருக்கருகூர்னு பேருங்க. அந்த ஊருக்கு போகிறாருங்க. அந்த ஊருக்கு போய் இங்கே யார், இங்கே என்ன ஆழ்வார்கள் சம்மந்தமாக ஒன்றும் கிடைக்கலைங்க. அப்போது அந்த இடத்துல பராங்குசன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து இந்த பாடல்லாம் தொகுக்கணும், அது நீ இந்த 10 பேர் பாடினாங்க, அந்த பாட்டு நல்லா இருந்தது, அது என்னான்னு எனக்கு தெரியணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னோட குருநாதர் மதுரகவி ஆழ்வார் சொல்லுங்க. அவரோட குருநாதர் நம்மாழ்வார். என்னோட குருநாதர் மதுரகவி ஆழ்வார் என்ன சொன்னாருன்னா, கண்ணினும் சிறுத்தாம்பினால் பாடலை 12,000 முறை யார் பாடினாங்களோ ஜபிச்சாங்களோ அவருடைய குருநாதர் நம்மாழ்வார் வருவார், நீ கேட்டதெல்லாம் கொடுப்பார்னு சொல்கிறாருங்க. இந்த பாட்டு ரொம்ப விசேஷங்க. இந்த கண்ணின் அதாவது எப்படின்னா, தென்கலை வடகலைன்னு ரெண்டு பிரிவு இருக்குது இல்லை, அந்த ரெண்டு பிரிவும் இந்த பாட்டை பாடுவாங்க. ஒரு 4 வரி சொல்கிறாங்க. கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னி தென் குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவிற்கே. அது பெருசாக வருங்க. நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மேய்வையே தேவு மற்றறியன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவனே திரிதந்தாகிலும் தேவபிரனாடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. நன்மையால் மிக்க நான் மறையாளர்கள் புண்மையாக கருதுவராதலில் அன்னையாய் அத்தனாய் அணையாண்டினும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. நம்பினேன் பிற நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதிர்த்தேன் இன்றே. இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் இன்று தன் புகழேத்த அருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்பினே. கண்டு கொண்டென்னை காரியமாரப்பிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான் என் திசையும் அறிய எம்புகேன் உன் தமிழ் சடகோபன் அருளையே. அருள் கொண்டாடும் அடியவரின் புற அருளினான் அவ்வொரு மறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன் தமிழ் பாடினான் அருள் கண்டீரி உலகில் மிக்கதே. மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப் பாடி என் நெஞ்சில் நிறுத்தினான் தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கை ஆள் புக்க காதல் அடிமை பயனன்றே. பயனன்றாகிலும் பாங்கல்லாராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான் குயில் நின்றார் பொய்சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உன் தன் மெய்கடற்கண்பையே. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென் குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்பினே. இந்த பாடலை 12,000 முறை ஜபிச்சா நம்மாழ்வார் வந்து நேர பிரசன்னமாவார், என்ன கேட்குறீங்களோ அது கொடுப்பார். இது என் குருநாதர் மதுரகவி ஆழ்வார் சொன்னதுன்னு இவர் பாட ஆரம்பிச்சிட்டார். நம்மாழ்வார் வந்துட்டார், உனக்கு என்ன வேணுன்றாரு. ஆழ்வார்கள் பாடிய பாடலெல்லாம் தொகுத்து நான் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ 4000 திவ்ய பிரபந்தம் நம்மாழ்வாராலையும் நம்ம நாதமுனியாலையும் உருவாக்கப்பட்டதுங்க. அப்புறம் சொல்கிறேங்க, இந்த நேரத்தில் என்ன ஆச்சு, திருப்பி வந்து அங்கே திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து பெருமாள் கூப்பிட்றார், நோனோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு நீ வான்ன உடனே அங்கே போனாருங்க. அங்கே போய் பெருமாளுக்கு சேவை செய்யும்போது அவர் குடும்பத்தில் அவருக்கு ஒரு மகள். அவன் மகள் வீட்டில் இருக்கும்போது வீட்டுக்கு ராஜா வராங்க. ராஜா எப்படி இருக்கிறான்னா அம்பு கையில் வில்லு அம்பு, ராஜாவோட கூட ஒருத்தன் அவனும் வில்லு அம்பு, பக்கத்தில் ஒரு ராணி, பக்கத்தில் ஒரு குரங்கு. நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டில் பார்த்தா அவர் வந்து தியானத்தில் இருக்கார். கூப்பிடுன்னு அப்பா தியானத்தில் இருக்காருன்னு அந்த பொண்ணு சொல்லும். தியானத்திலேருந்து முழித்த உடனே பொண்ணு சொன்னதை கேட்டோடனே அடடே ராமபிரான் தான் நம்மளை பார்க்க வந்திருக்காரு, ராம லக்ஷ்மண சீதாதேவி அனுமானோட வந்திருக்காருன்னு சொல்லிட்டு திரும்பி போனார்னா ஒரு இடத்துல குரங்கணில்னு ஒரு ஊருங்க, அந்த குரங்கு இருந்ததுங்க. அப்போது நமக்கு காட்சி கொடுக்காம பகவான் வந்து நம்ம பொண்ணு காட்சி கொடுத்துருக்கார அப்படின்னும் போது நான் இங்கே ஒரு சமாச்சாரம் சொல்லணுங்க. இந்த இரண்யவதம் பண்ணும்போது என்ன ஆச்சு, பிரகலாதன் வந்து நரசிம்மன் கிட்ட ஒரு வரம் கேட்குறாருங்க. எனக்கு வந்து சரி சரி சொல்லு சொல்லுன்னும் போது எங்கள் அப்பா தப்பு பண்ணார, அவரை வந்து இந்த பார் உன்ன மாதிரி சத்தான பிள்ளைய பெற்றா 16 தலைமுறை முன்னாடியும் பின்னாடியும் சொர்க்கத்துக்கு போகும்னாரு. இப்போது அதே கான்டெக்ட் தாங்க இந்த பொண்ணுக்கு கிடைச்சிது பாருங்க. ராமருடைய ராமர் வந்து போனதை இவர் என்ன பண்ணார், நேராக வீட்டுக்கு வந்தார். 93வது வயசுங்க நாதமுனிகள். 93வது வயசில் மூச்சை அடக்கி அப்படியே நேராக வைகுண்டம் போய் ராமரை பார்த்தாருங்க. புரியுதுங்களா? இது வந்து இதுலேருந்து நான் சொல்கிறது 4000 திவ்ய பிரபந்தத்தை, 4000 திவ்ய பிரபந்தத்தை படிக்கிற அடியார்கள், வைணவ அடியார்கள் கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கண்டிப்பாக படிக்கணுங்க. அது படித்தா உங்களுக்கு நம்மாழ்வார் குரு வந்து உங்களுக்கு தரிசனம் கொடுப்பார். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.